வணக்கம், நான் அட்வொகேட் பவித்ரா பிரியதர்ஷினி, சிலம்ப பயிற்சியாளர். இளந்தளிர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமாக சிலம்பம் வகுப்புகள் எடுத்துகிட்ருக்கோம். நானும் என்னுடைய தம்பி விஜய் அபிமன்யு அவரும் சேர்ந்து நாங்கள் வந்து ஆஷ்ரம் ஸ்கூலில் தான் நானும் என்னுடைய தம்பியும் படித்தோம். அந்த பீரியட்லேருந்தே நாங்கள் வந்து சிலம்ப வீரர்களாக இருக்கோம். அப்படியே எங்கள் ஸ்கூல்லேயே நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். ஆஷ்ரம் ஸ்கூலோட டைஅப்பில் வந்துட்டு நாங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரைனிங் ட்ரெயின் பண்ணி நம்ம ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து இந்த தடவை உலக அளவிலான சிலம்ப போட்டி ட்ரிவாண்ட்ரமில் நாலாம் தேதியிலேருந்து ஐ ஆறாம் தேதி வரைக்கும் இந்த த்ரீ டேஸ் வந்து நடந்திருந்தது. இதில் நம்ம ஸ்கூல்லேருந்து பன்னெண்டு கோல்டு, ரெண்டு சில்வர், ஆறு பிரான்ஸ் மெடல்ஸ் வந்து இந்தியாவுக்காக நம்ம குழந்தைங்க ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்க இங்கேருந்து மாவட்ட அளவிலிருந்து செலக்ட் ஆகி மாநில அளவில், தேசிய அளவிலெல்லாம் கலந்துக்கிட்டு ஆசிய அளவிலான போட்டிகளுக்கு போய் அங்கேருந்து தேர்ச்சி பெற்று நம்ம குழந்தைங்க வந்து உலக அளவிலான சிலம்ப போட்டியில் மெடல் வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி டூ தௌசண்ட் நைன்டீனில் மலேசியாவில் நடந்த உலக அளவிலான சிலம்ப போட்டியிலையும் நம்மளுடைய மாணவர்கள் வந்து கலந்துக்கிட்டு நிறையா மெடல்ஸ் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பதக்கங்கள் ஜெயிச்சுட்டு வர்றது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வந்து நாங்கள் வீரர்களாக இருந்த டைம்லேருந்தே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. மேலும் நாங்கள் இங்கே வந்தப்போ எங்களை நல்லபடியாக வந்து உபசரித்து வரவேற்று எங்களுக்கு இந்த மாதிரி ஆரத்தி எல்லாம் எடுத்து இப்படி எங்களை வந்து பாராட்டினது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது தான் மேலும் மேலும் நாங்கள் இந்த மாதிரி நிறைய ஜெயிக்கணும், என்ன நிறைய குழந்தைகளை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் வந்துட்டு எங்களுக்கு வரும். அதனால் நான் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்க்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். இது வரைக்கும் நிறையா பதக்கங்கள் வந்து நமக்கு இந்தியாவுக்காக நிறையா வெவ்வேறு போட்டிகளில் நம்ம கலந்துக்கிட்டு வந்தாலும் நம்மளுக்கு இன்னும் ஏஷியன் கேம்ஸில் சிலம்பம் வந்து ஒரு பார்ட் ஆஃப் the ஈவெண்ட்டாக ஆட் பண்ணால் ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதுக்கு தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து சீரிய முயற்சி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய பாரம்பரிய சிலம்பக்கலையில் ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டுட்டு வர முடியும். ஆல்ரெடி கேலோ இந்தியா கேம்ஸ் இருக்குது, Bharathiyar day games, Republic day games, C M trophy இதிலெல்லாம் வந்து சிலம்பம் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து பண ரீதியாகவும் நல்ல பரிசுகள் கிடைக்குது. அதே மாதிரி அவங்க காலேஜ்லேயோ இல்லை ஒர்க்லேயோ நல்ல இடங்களுக்கு போகிறதுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாலையும் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது ஏஷியன் கேம்ஸ்க்கு கொண்டுட்டு வரும்போதும் எஸ்ஜிஎஃப்ஐ கேம்ஸில் சஸ்பெண்ட் ஆகிருக்கிறத திரும்ப மறுபடியும் கொண்டுட்டு வரும்போதும் குழந்தைங்களுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலமாக அவங்க இன்னும் பெனிஃபிட் ஆவாங்க. அதை இன்னும் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கிட்டையும் மத்திய அரசுக்கிட்டையும் நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த நம்மளுடைய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், நம்மளுடைய பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம ஸ்கூலுடைய correspondent Devendran sir, Gowri ma'am, secretary sir Ravikumar sir, Sasi ma'am and the managing director Gowri Udayendran sir, Soundarya ma'am எல்லாருக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் ரொம்ப தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
வணக்கம், நான் பிரகதி உதேந்திரன். நான் sixth standard Ashram matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் நைன்டீனில் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் மலேசியாவில் நடந்துச்சு. அதில் நாங்கள் நிறைய மெடல்ஸ் ப்ளேஸ் பண்ணோம். இந்த தடவை திருவனந்தபுரமில் நடந்துச்சு. அதுலேயுமே நாங்கள் நிறையா மெடல் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து என் கோச்சுக்கும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thank you.